ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் MARIYALPRAVEEN. இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பனங்கிழங்கு விற்கிறது எல்லாருக்குமே நார்மலாக தெரியும். ஸோ இந்த பனங்கிழங்குல எனக்கு லாபம் வந்துச்சா நட்டம் வந்துச்சான்னு சொல்லிடுறேன். இதை விற்கிறதுக்கு நான் விற்காமலே இருக்கலான்னு கூட சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொட்டைக்குழிக்கு நான் வந்து போட்டது பார்த்திங்கன்னா இரநூறு முந்நூறு தான் போட்டேன். அதில் எனக்கு எவ்வளோ வந்து கழிவு போகுது அப்படிங்கிற வரைக்கும் சொல்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந் இந்த மாதிரி கிழங்கு கூட கழிவுக்குன்னு சொல்லி தூக்கி போட்டுறாங்க. என்னக்கா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கலாம். நான் வந்து குழந்தைய வச்சுக்கிறதுனால நான் போய் டைரெக்டாக விற்கலாம் முடியாது. நானும் ஒரு வியாபாரிகிட்ட தான் கொடுப்பேன். நான் வந்து வெறும் நானூறுரூபாய்க்கு கொடுக்குறேன் நூறு கிழங்கு. ஆனால் அவங்க வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே கூட விற்பாங்க. ஸோ அது அவங்க வந்து எவ்வளோக்கு விற்காங்க என்ன ஏதுன்னு எனக்கு தெளிவாக தெரியலை. அதிகமாகவே விற்பாங்க. ஆனால் நமக்கு வந்து இந்த நானூறுரூவாய்க்கு கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி கிழங்கு கூட நம்மகிட்ட அவாய்ட் பண்ணி தந்துடுறாங்க. இதை தான் நான் வீட்டுக்கு வச்சு வைக்கிறேன். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எப்படிலாம் கிழங்கு போகுதுன்னு மட்டும் பாருங்கள். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி நிறைய கிழங்கு இங்கே இன்னும் கிடக்கு. இங்கே கீழே கிடக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படி நிறைய கழிவு போயிடுது. இன்னைக்கு பிடுங்கினது ஒரு ஐம்பது கிழங்கு தான் பிடுங்கினேன். ஒரு இருபத்தஞ்சி கிழங்கு வந்து ஒருத்தன் கேட்டாங்கன்னு சொல்லி விக் விற்கிறதுக்கு பிடுங்கினேன். அதில் இவ்வளோ கிழங்கு எனக்கு நட்டம். இதுக்கு நான் விற்கவா வேண்டாமாங்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா மொத மொதல் போட்டு நம்ம நிறைய கிழங்கு விற்கலாம்னு ஒரு ஆசை இருந்துச்சு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா விற்றுருக்கேன் அப்படின்னா வெறும் அறநூறுபாய்க்கு தான் விற்றுருக்கேன். ஃபஸ்ட் டைம் ஒரு நானூறுரூவாய்க்கு விற்றேன் நூறு கிழங்கு. அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சி கிழங்கு, இப்போ ஒரு இருபத்தஞ்சி கிழங்கு புடுங்கச்செல்லாம் இப்படி நிறைய கழிவு கழிவாக போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சாவது நம்ம குடும்பத்துக்கு பாதி கொஞ்சம் இது ரன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் போய் நைட்டும் பகலும் பார்க்காம பனங்கொட்டையெல்லாம் பிறக்கி கல் கல்லுலையும் முள்ளுலையும் குத்தி வாங்கிட்டு இதை போட்டு இதை விளைய வச்சு தண்ணியை ஊற்றி இதுக்குன்னு எல்லாம் பார்த்தா இவ்வளோ வந்து நமக்கு லாஸ் ஆகுது. எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியலை. இருந்தாலும் பரவாயில்ல, போகிறது போட்டோம், நமக்கு கிடைச்ச வரைக்கும் நம்ம லாபத்தை எடுத்துக்கிட்டு மிச்சத்தை நம்ம வீட்டுக்கு அவிச்சிக்கலான்னு அவிச்சிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது இன்றைக்கி அவிச்சு வச்சுருக்கிறேன், வீட்டுக்குன்னு சொல்லி அவிச்சு வச்சுருக்கிறேன். பாப்பாவும் அவங்களும் வெளில போயிருக்கிறாங்க. பாப்பா ஸ்கூல் போயிருக்கா, அவள் வந்து சாப்பிடுவா. அவங்களும் வேலைக்கு போயிருக்காங்க, அவங்களும் வந்தோடனே சாப்பிடுவாங்க. என்ன லாபம் என் ஒன்றுமே இதாக இருக்குது. ஒரு நம்ம ஒரு சின்னதாக ஒரு தொழில் ஆரம்பித்தோன்னு வச்சுங்களேன், ஸ்டார்டிங்கில் நமக்கு லாபம் கிடைக்கும்னு நினச்சாலும் முடியாது. சரி, இதையாவதுன்னு பிறக்கி கொஞ்சம் நேரம் கிடைக்கிற நேரத்தில் பிறக்கி போட்டோம், நம்ம வந்து போட்டாச்சு நம்ம விற்கலாம் நல்லபடியாக அப்படின்னு நினச்சா இதுவும் நமக்கு லாஸாக தான் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். எந்த தொழில் செஞ்சாலும் அதில் ஒரு இது இக்கட்டான சூழ்நிலை இருக்கத்தான் செய்யுது. சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் அறநூறுபாய்க்கு தான் விற்றுருக்கிறேன்.
இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பனங்க இது போட்டப்போ நிறைய இதுக்கு பக்குவம்லாம் பார்த்தேன். என்னெல்லாம்னா இந்த கொழிஞ்சி செடி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்னொரு நாலஞ்சு செடியெல்லாம் உள்ளே வச்சோம்னா அந்த கணக்கை வந்து கடிக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த கணக்கை இப்படி எப்படி கடிச்சிருக்குன்னு பார்த்தீங்களா? லாஸ், எல்லாமே லாஸாக இருக்குது. சரி, இது யார்கிட்ட சொல்லணும்னு தெரியல, யூடியூப் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.